வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் முதலாவதாக நாம் கற்றுக்கொள்ளுவது சபையிலே எழுந்தருளியிருக்கும் ஆண்டவர், a God in session, சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். நான்காம் வசனத்தின் முதல் ரெண்டு வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, சம்பவிக்க போகிறவைகளை நான் காண்பிக்கிறேன், ஏறி வா என்று சொல்லி அழைக்கிறார். அழைத்த போது வானத்தில் ஒரு சிங்காசனம் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தவர் எப்படி இருந்தார் என்று மூன்றாம் நான்காம் ஐந்தாம் ஆறாம் வசனம் வரைக்கும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எவ்வளவு கம்பீரமாக இருந்தார், பார்வைக்கு வச்சிரக்கல்லு போலவும் பதுமராகத்திற்கு ஒப்பாகவும் இருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. There is a majestic God full of mercy. வானவில் எதை குறிக்கிறது? அவர் இரக்கமுள்ளவர், மனிதனோடு உடன்படிக்கை செய்து கொண்டவர். இனி உலகத்தை ஜலத்தினால் நான் அழிக்கப் போவதில்லை என்று சொன்னாரே, அது மனிதனோடு கூட தேவ வலியை ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம். கம்பீர தோற்றத்தோடு கூட இருக்கிறார், ஆனால் ஒரு மென்மை தெய்வம் அவர், இரக்கம் உள்ளவர். A God full of compassion and mercy. கொடூரமான கடவுள் அல்ல, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பூரண மகிமையில் இருந்தார் என்பதை குறித்து சொல்கிறார் ஐந்தாம் வசனத்தில். அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்பதனால் வெண்வஸ்திரம் தரித்திருந்தார். கண்ணாடிக்கு ஒப்பான சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்த அந்த கண்ணாடி வெளி என்பதும் அவருடைய புனிதத்தை குறிக்கிறது என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். மின்னலும் இடி முழக்கமும் அவருடைய சன்னதியில் இருந்து புறப்பட்டன. அது அவருடைய மாட்சிமைக்கு அடையாளம். It reveals the glory of God. அதுக்கப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து கொண்டிருந்தது. அது கடவுளின் ஆற்றலை பற்றி சொல்லப்பட்டிருப்பதாக வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். அவ்வளவு நுணுக்கமா சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, வேகமா சொல்லி ஆகணும். சிங்காசனத்தின் மீது ஒருவர் உட்கார்ந்திருந்தார். யாரை குறிக்கிறது அது? காணக்கூடாத ஒரு தேவன் அமர்ந்திருக்கிறார், பிதாவை குறிக்கிறது. அவர்தான் மனுக்குலத்தோடு கூட தம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உடன்படிக்கை செய்து கொண்டவர். ஐந்தாம் அதிகாரத்திலே மீண்டுமாக அந்த காட்சி வருகிறது. இனி தேவன் எப்படியெல்லாம் இந்த உலகத்திற்கு அனுமதிக்க போகிறார் என்கின்ற முத்திரைகள் உடைக்கப்படுவதை பற்றி பேசுகிறார். அது என்ன ஏழு முத்திரை, எதற்காக உடைக்கப்பட்டது என்பது இப்பொழுது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆகையினால் ஐந்து வசனங்களை நான் விட்டுவிட்டு ஆறாம் வசனத்திற்கு வருகிறேன். அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். சிம்மாசனத்திலே அருகிலே ஒருவர் இருக்கிறார். இவர் யார்? அடிக்கப்பட்டவராயிருக்கிற ஆட்டுக்குட்டி. யாரை குறித்து பேசுறார் ஞாபகம் இருக்குதா?
குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, மனித குமாரனாக வெளிப்பட்ட கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற பிதா, அவர் அருகிலே நிற்கின்ற தேவகுமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த போது, தாம் உயிர்த்தெழுந்தவராக காண்பிக்கும் போது தோமாவுக்கு எதை காண்பிச்சாரு? அவருடைய காயங்களை காண்பித்தார். அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் அதே ஆறாம் வசனத்துல பின்னால பாருங்க, ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையவராயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகள். ஏழு என்பது முழுமை குறிப்பது, பரிசுத்த ஆவியை குறித்து அங்கு அவர் சொல்லுகிறார். கொம்புகள் என்பது அவருடைய வல்லமையை குறிக்கிறது. உலகமெங்கும் கிரியை செய்கிற ஆவியானவரின் இயக்கத்தை தான் ஆறாம் வசனத்தின் பின்பகுதியில சொல்றாரு. இப்ப அந்த ஆறாம் அதிகாரத்துல பிதாவாகிய தேவனுக்கு அப்புறம் யாரை பத்தி சொல்றாரு? குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியாகிய கடவுள், திருத்துவ தேவனை குறித்து சொல்கிறார். இப்ப என்ன சொல்றோம்? நம்முடைய ஆராதனைக்கு பாத்திரர் யார்? அதனால்தான் நம்முடைய ஆராதனையில முதலாவது என்ன செய்யறோம்? திரியேக வணக்கத்தை செய்யறோம். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்தாவிக்கும் சொல்றோமே, அது என்னமோ ஒரு ஃபேன் அப்படி திரும்புற மாதிரி கொயர் திரும்பி ஏதோ முணுமுணுத்துட்டு உட்கார்றது இல்ல. திரியேக தேவனுக்கு நாம் சொல்லுகின்ற வணக்கம் அது. எவ்வளவு பக்தி வினயத்தோடு சொல்லப்பட வேண்டுமோ அப்படி சொல்லப்பட வேண்டும். ஏனென்றால் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே திரியேக தேவனுக்கு புகழ் உண்டாகும்படியாக திருச்சபையிலே அவரை என்ன செய்தாங்க? ஆர்ப்பரித்து வணங்கினார்கள். பல நாமங்களை சொன்னார்களா? நான் சொன்ன இயேசு என்கிற நாமத்தில எல்லாம் உள் அடங்கி இருக்கிறதுன்னு சொன்னேன். சரி, இரண்டாவது நாம் பார்க்க வேண்டியது அந்த ஆராதனை என்கின்ற வார்த்தையை நாம் முதலாவது கண்டுபிடிக்கணும். ஐந்தாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தை பாருங்க. நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. ஆமேன் என்றால் அர்த்தம் என்ன? சத்தியம் என்று அர்த்தம். ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களிலே ஒன்று ஆமேன் என்பது. ஏதோ ஜபத்தை முடிக்கும் போது ஆமேன்னு ஜபத்துல பங்கு பெறாம சொல்ற ஒரு விளையாட்டுத்தனமான வார்த்தை இல்ல. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர், அவர் உண்மைக்கு செவி கொடுக்கிறவர் என்பதைத்தான் ஒவ்வொரு ஜபத்தின் முடிவிலும் ஆமேன் என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறோம். அதை அப்படியே மொழி மாற்றம் செய்யாமல் கிரேக்க வார்த்தையை தான் அப்படியே கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முறை ஆமேன் சொல்லும் போது பொருள் உணர்ந்து பக்தி வினயமாக சொல்லப்பட்ட ஜபத்திலே பங்கேற்று சொல்லணுமே தவிர பாதி தூங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஆமேன் சொல்லும் போது ஆமேன் சொல்லக்கூடாது. புரியுதா புரியலையா? தொடர்ந்து வாசிங்க பார்க்கலாம். இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து
சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள்.
தொழுது கொண்டார்கள். தொழுது கொண்டார்கள். தொழுகை என்கிற வார்த்தை இது நமக்கு ஆராதனை என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழுகை என்பது மிக அழகிய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு ஆங்கில வார்த்தை என்ன? Worship என்பது. அந்த ஆங்கில வார்த்தை எங்கிருந்து வருகிறது? அதனுடைய வேர் வார்த்தை என்ன? What is the root word for the word worshipனா worth. அவர் ஆராதிக்கப்படுவதற்கு தகுதி உடையவர். தேவனுடைய நாமங்களை சொல்லி மனிதர்களை துதிக்க முடியுமா? சர்வ வல்லவர் நீங்க என்ன பார்த்து சொல்ல முடியுமா? என்ன புல்தடிக்கு பயில்வான்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார் ஏற்கனவே. என்னை பார்த்து நீங்க சர்வ வல்லவர்னா என்ன நையாண்டி பண்ண மாதிரி அர்த்தம், கிண்டல் பண்ற மாதிரி அர்த்தம். என்ன சர்வ வல்லவர்னு சொல்ல முடியாது, சர்வ வியாபின்னு சொல்ல முடியாது, அறிவாளின்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய அறிவு மட்டுப்பட்ட அறிவு. இன்னைக்கு பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே சொல்லிடுவீங்க, இந்த ஆளுக்கு பதினாறு மார்க் போடலாம்னு சொல்லுவீங்க. வரையறைக்குட்பட்ட மனிதன் வரையறைக்குட்படாத தேவனுடைய போற்றுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒருவரே தொழுகைக்கு பாத்திரர். ஆராதனையினுடைய முதல் அம்சமே because he has the worth, he deserves our worship. அவர் ஒருவரே தகுதி உடையவர், ஆகினால் அவர் நம்முடைய தொழுகைக்கு பாத்திரர். ஒவ்வொரு முறை ஆராதிக்கும் போது எதை மறக்கக்கூடாது? ஆலயத்துக்கு வந்தோம், எதுக்கு வந்தோம்? யாரை தொழ வந்தோம்? யாரு பிரசங்க யாருன்னு பார்க்க வந்தோமா? பக்கத்தில் இருக்கவங்க என்ன சேலை உடுத்திருந்தான்னு பார்க்க வந்தோமா? எதுக்கு வந்தோம்? கர்த்தருடைய வீட்டிற்கு போவோம் வாருங்கள் என்ற போது சந்தோஷமா வந்தேன். எதுக்காக? யாரிடத்தில் பேச வந்திருக்கிறேன்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரோடு எனக்கு இன்றைக்கு ஒரு சந்திப்பு. It's an audience with God. மனிதனை சந்திப்பதற்கு எவ்வளவு ஆயத்தோடு போறோம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரை சந்திப்பதற்காகத்தான் ஆலயத்துக்கு வருகிறோம். நம்முடைய சபைகளில தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதத்தையும் பாடி அழுது வடிகிறோம். இந்த ராகமும் அழுது வடியுது. அந்த பாட்டு எதுக்காக பாடினாங்க? ஆராதனைக்கான ஒரு அழைப்பு. என்ன அழைப்பு? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். அழைப்பு. It's an invocation to worship. யாருக்கு முன்னால் ஆராதனை பண்ணணுமா? எப்படி வரணுமா? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். அவர் ஆராதனைக்கு பாத்திரர். ஆகினால் அவரை போற்றுவதற்கு, பணிவதற்கு, பாராட்டுவதற்கென்று வந்திருக்கிறோம். அவர்தான் பாத்திரர். பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கணும்னு விரும்புறேன். அது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம், ரெண்டு ராஜாக்கள் பதினேழு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. தேவன் மனிதர்களோடு செய்த உடன்படிக்கைக்கு பின்பு அவர் என்ன கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார், கவனியுங்கள். நீங்கள் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் அவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்களுக்கு பலியிடாமலும் உங்களை மகா வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எகிப்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தருக்கே பயந்து அவரையே பணிந்து கொண்டு அவருக்கே பலியிட்டு திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணங்களின்படியும் கற்பனைகளின்படியும் சகல நாளும் செய்வதற்கு கவனமாயிருந்து அந்நிய தேவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆராதனை என்பது என்ன? தேவனுக்கு பயப்படுவது, தேவனை பணிந்து கொள்ளுவது, தேவனை சேவிப்பது, தேவனுக்கு பலி செலுத்துவது. இந்த நான்கு அம்சங்களும் ஆராதனையின் அம்சம். அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் சகல நாட்களும் செய்வதற்கு நீங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். ஆராதனை என்பது என்ன? ஆலயத்திற்கு வந்து யாரை நாம் போற்றினோமோ, யாரை பணிந்தோமோ, யாருக்கு பணிவிடை செய்தோமோ, யாருக்கு நம்மை பலியாக்கினோமோ அவருக்கு ஆலயத்திற்கு வெளியாக சென்று அவருடைய திட்டத்தின்படி வாழ்ந்து, அங்க வந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. ஒரு கிறிஸ்தவனாக நீதி, நேர்மை, உண்மை, ஒழுக்கம், நாணயம், பண்புகளோடு கூட நான் வியாபாரத்திலும் என் வேலையிலும் என் கடமையிலும் எல்லாவற்றிலும் நான் நடந்து கொள்ளும் போது ஆண்டவருக்கு நான் என்ன செய்யறேன்? மௌனமா ஆராதனை பண்றேன். அது உங்களுக்கு தெரியுமா? ஆராதனை கையை காலை உயர்த்தி ஆடுறதும் பாடுறதும் இல்ல, தேவனுக்கு விரும்பத்தக்க விதமாக என்னுடைய வாழ்க்கையை ஏழு நாளும் கடைபிடித்து கர்த்தரின் கற்பனைகளுக்கு இணங்க, அவருடைய பிரமாணங்களுக்கு இணங்க, அவருடைய நியாயங்களுக்கு இணங்க. நீ யாத்திராகமத்தின் புத்தகத்துல போனா இருக்கும், அவரை ஆராதனை செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், ஆலயத்தில் எவைகளெல்லாம் செய்ய வேண்டும், அவர் கொடுத்த கற்பனைகள் பத்து கற்பனைகளை கை கொள்வதை பற்றி சொல்லியிருக்கிறார். பலி செலுத்தப்பட வேண்டிய காரியங்கள், நடத்தப்பட வேண்டிய பண்டிகைகள், வாழ்க்கையின் ஒழுங்குகள், திருமண ஒழுங்குகள், ஒழுக்கத்துக்கு சம்பந்தமான ஒழுங்குகள், சமுதாயத்தில் இருக்க வேண்டிய கட்டுப்பாடுகள், இவை எல்லாவற்றையும் சேர்த்து தான் இந்த ஒரு வசனத்தை சொல்றார். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நல்ல கிறிஸ்தவனாக ஏழு நாட்களில் நம்ம நடந்து கொள்ளும் போது என்ன செய்யறோம்? அந்த ஆண்டவரை மௌனமாக ஆராதிக்கிறோம். புரியுதா புரியலையா உங்களுக்கு? ஆராதனைன்னா இது ஆலயத்துல வந்துட்டு முணு முணுன்ட்டு போறது இல்ல. இருபத்தி நான்கு மணி நேரம், டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சொல்றோம் இல்லையா? இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவெளி இல்லாமல் ஆண்டவருக்கு ஆலயத்தில் எவரை போற்றினோமோ அவரை வாழ்க்கை முழுவதும் பணிந்து கொண்டு பணிவிடை செய்து அவருக்கு என்னை பலியாக்குவதுதான் நான் செய்கிற அர்த்தமுள்ள ஆராதனை. ரோமர் பனிரெண்டு ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த நாடகம் புரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக இருக்கிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த மறுரூபமாகணும்னா என்ன செய்யணுமா? முதலாம் வசனம் சொல்றாரு, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமும் போந்ததுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்கள் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. சரீரத்தை ஆண்டவருக்கு கொடுக்காம வெறும் உதடுகளின் கனியாகிய பலியினால் அவரை துதிச்சிட்டு போறது ரொம்ப சுலபமா?
சரீரத்தை அசுத்தமா வைத்து கொண்டு நீர் பரிசுத்தர் என்று உதட்டில் துதிப்பது ரொம்ப சுலபம். ஆண்டவருக்கு ஏற்கும் பலிகள் என்ன தெரியுமா? உதடுகளின் கனியாகிய பலி மாத்திரமல்ல, உள்ளமும் அதை அங்கீகரிக்க வேண்டும். அவர் பரிசுத்தர் என்றால் நீர் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உண்மை உள்ளவர் என்று சொன்னால் உண்மையாய் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்திருக்கிறீர். நீ நீதி உள்ளவர் என்று சொன்னால் போதாது, நீதியின்படி நடப்பதற்கு உத்தம மார்க்கத்தவனாக என்னை மாற்றி இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.